Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்க மாதிரி ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறு 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 40 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 40 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கேள்வியை நல்லா படித்து சரியான விடையை சூஸ் பண்ணுங்கள். சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன்ஸ் ரெண்டு கல்விகளுக்கும் தான் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கேள்வி மற்றும் வினாக்களுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டும் அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பாடத்துக்கு நம்ம 1 மார்க் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து தொடர்ந்து நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினாலாம் அப்லோட் பண்ணிடுவோம் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள்லாம், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இந்த கேள்விகள்லாம் புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேர்வுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் தேர்வில் அதிகமாக கேட்பாங்க. நம்ம சேனலில் 1 மதிப்பெண் வினா, 2 மதிப்பெண் வினா, 3 மதிப்பெண் வினாக்கள்லாம் ஆல் சாப்டருக்கும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். 40 கேள்விகள் முடிஞ்சு அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. கோடிட்ட இடங்களை நிரப்புகளில் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 10 மதிப்பெண்ணுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேள்வியை நல்லா வாசித்து ஆன்சரை எழுதுங்க. கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அண்ட் then இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
Online application software.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.